எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேரட்டு கேரட்டு கேசரி செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. கேரட்டு, அதுக்கு தேவையானது கேரட்டு, ஜீனி, முந்திரி பருப்பு, ஏலக்காய், பால். இதை வச்சு நம்ம வந்து கேரட்டு கேசரி செய்யலாங்க. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ஆனந்தம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் இந்த சகோதரிக்கு ஆனந்தமாக இருக்கும், பேர் ஆனந்தமாக இருக்கும். பேர் ஆனந்தமாக நீங்கள் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் நிறையா கூடவே மாட்டேங்குது எங்களுக்கு, என்னன்னு தெரியல காரணம். என்ன குறைகள் நிறைகள் இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அதுபடி நடந்துக்கிறோம். நம்ம வந்து இந்த கேரட்டு கேசரி செய்ய போகலாமா? வாங்க. நம்ம வந்து இதை கட் பண்ணிடலாங்க. இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கிறேங்க. இதுலேயே நம்ம வந்து ஏலக்காயை போட்டுடலாங்க. இதை நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிடலாங்க. இன்னும் நல்லா அரைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் பாலை விட்டுக்கிறேங்க. நம்ம வந்து பாலை காய்ச்சிடலாங்க. நம்ம நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சாச்சுங்க. பால் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த கேரட் விழுதை போட்டுடலாம். கேரட்டும் நம்ம கே ஏலக்காயும் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதை போட்டுடலாம். இந்த பாலுலேயே நல்லா வேகட்டுங்க கேரட்டு. ஜீனி போட்டுடலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. ரெண்டு கல் உப்பு போட்டுடலாங்க. அந்த இனிப்பை வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்காக வேண்டி ஒரு பிஞ்சு உப்பு கல் போட்டிருக்கேங்க. கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ கேரட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் செய்து சாப்பிட்டு பாருங்களேன். இந்த என் மருமகளுக்கு கொடுக்குறேங்க, சாப்பிட்டு பார்க்கட்டும். சாப்
ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து கேரட்டை தான் செஞ்சிங்களா அப்படின்னே டவுட்டு வர அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானதும் கூட இல்லைங்களா? நம்ம வந்து ரவை கேசரியும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், அது ஒன்றும் குறை நம்ம சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக நம்ம கொடுக்கணும்னு நினச்சோம்னு வைங்களேன், இப்படி செய்து கொடுக்கலாம் இல்லைங்களா? இதே போல் செய்து நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு இந்த சகோதரிக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு சொன்ன மறந்துடாதீங்க. இந்த சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.